நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு நடிகரை பற்றி பேசப் போகிறேன். அவர் யார் என்று நான் சொல்ல முதல் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா என்று பார்ப்போம். 80 காலகட்டத்தில் அதிகமாக கல்லூரி மாணவிகளின் மனதில் இடம் பிடித்தவர். இவருடைய பாடல்கள் அத்தனையும் ஹிட்ஸ் கொடுத்த பாடல்கள் தான். அதிலும் இளையராஜா இவருக்கென்ன தனிப்பட்ட முறையில் சிறப்பான பாடல்களை அமைத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் இவர் தன்னுடைய சொந்த குரலில் பேசியதில்லை. கண்டுபிடித்து விட்டீர்களா? இன்னும் ஒரு சின்ன குழு கொடுக்கிறேன். இவர் அதிகமாக மேடை பாடகனாக நடித்திருக்கிறார். ஆம், நீங்கள் கண்டுபிடித்தது சரிதான். நடிகர் மோகனை பற்றி நான் பேசப்போகிறேன். 80 காலகட்டத்தில் ரஜினி, கமல் என்ற இரு பெரும் நடிகர்களை தவிர்த்து பாக்யராஜ், மோகன், டி ராஜேந்திரன், ராமராஜன் போன்றவர்களும் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து கார்த்திக், சத்யராஜ், பிரபுவும் கூட நடித்திருக்கிறார்கள். 80 கால பகுதியில் மிக சிறப்பான ஒரு காலம் என்று சொல்லலாம். நடிகர் நடிகைகளிடம் போட்டிகள் இருந்ததில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். தங்களை 80 கால நடிகர் நடிகை என்பதை கூறிக்கொள்ளும் போது தாங்கள் பெருமை கொள்வதாகவும் கூறுகிறார்கள். ஒரு சிறப்பான விடயம்தான். ஒரு கலைத்துறைக்குள் போட்டி பொறாமை இல்லாமல் இருப்பது மிக கடினம். அந்த வகையில் 80 காலகட்டம் இப்படியாக அமைந்தது. இதில் ஒருவர் தான் நடிகர் மோகன். இவர் எப்படி நடிப்பு துறைக்குள் வந்தார் என்று பார்ப்போம். நடிகர் மோகன் பெங்களூரை சேர்ந்தவர். இவரை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள். கன்னட படம் ஒன்றில் அறிமுகமாகிறார். கோகிலா அந்த படத்தின் பெயர். அதன் பின் மெல்ல தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைக்கிறார். மூடுபனி, நெஞ்சத்தை கிள்ளாதே, இப்படியாக போய் கிளிஞல்கள், விதி போன்ற படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில், முக்கியமாக ரசிகைகளின் மனதில் அதிக இடம் பிடித்தவர் மோகன். இவர் நடித்த அதிக திரைப்படம் மேடை பாடகனாகவோ ஒரு பாடகனாகவோ தான் தெரியும் எல்லோருக்கும். ஆனால் இவருக்கு குரல் கொடுத்தவர் தற்கால நடிகரான தளபதி விஜய் அவர்களின் மாமனார் சுரேந்தர் அவர்கள். சுரேந்தரின் குரலும் மோகனின் உடல்வாகுவும் முகபாவமும் மிகவும் பொருத்தமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். எதற்காக அவர் சுரேந்தரின் குரலை தேர்ந்தெடுத்தார் என்று தெரியவில்லை. அதுவே அவருக்கு சதியாக வந்து விழுந்து விட்டது. ஆரம்ப காலத்திலிருந்தே தன்னுடைய சொந்த குரலில் அவர் நடித்து வந்திருந்தால் அக்குரல் எமக்கு பரிச்சயமாயிருந்திருக்கும், ரசிகர்களுக்கு அது பரிச்சயமாயிருந்திருக்கும். ஆகவே அவருடைய குரலை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆரம்பத்திலிருந்தே சுரேந்தரின் குரலில் பரிச்சயமாகி கொண்டிருக்கும் வேளையில் சுரேந்தருக்கும் மோகனுக்கும் இடையில் ஏதோ ஒரு தகராறு ஏற்பட்டுவிட, சுரேந்தரின் குரலால் தான் இவர் சிறப்பான நடிகராக தெரிய வருகிறார் என்று சஞ்சலங்கள் ஏற்பட இருவருக்குள்ளும் மனக்கசப்பு ஏற்படுகிறது. உன் குரல் எனக்கு தேவையில்லை என மோகன் பிரிந்து விடுகிறார். அதன் பின் தனியாக உருவம் என்ற ஒரு திரைப்படத்தில் தன் சொந்த குரலிலேயே நடித்து விடுகிறார். முதலில் அவர் தேர்ந்தெடுத்த திரைப்படம் ஒரு பேய்ப்படம்.
அதிலும் சொந்த குரல் என்றவுடன் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பரிச்சயமான குரலோடு வலம் வந்தவர்கள் திடீரென குரலை மாற்றும் போது எங்களுக்கு அவர்கள் தெரியாதவர்களாக அறியாதவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அதனாலேயே தான் மோகன் தொடர்ந்து படங்கள் நடிக்க முடியாமல் வாய்ப்புகள் இல்லாமல் திரையுலகை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இது ஒரு காரணமாக இருக்க, இவருக்கு ஏதோ ஒரு நோய் வந்ததாக ஒரு நடிகை கூறியதாகவும் அதன் காரணமாக இவருக்கு பட வாய்ப்புகள் தட்டி சென்றதாகவும் கூட சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு கதாநாயகன் என்றால் நிறமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், உயரமாக இருக்க வேண்டும், கட்டுமஸ்தாக இருக்க வேண்டும் என்று பல குறிக்கோளோடு சினிமா துறையில் காலடி எடுத்து வைக்கிறார்கள் பல நடிகர்கள். ஆனால் 80 காலகட்டத்தில் சராசரி உயரமான நடிகராக மோகன் வலம் வந்தது சிறப்புத்தான். முக்கியமாக அவருடைய சிரிப்பும் அவருடைய தெத்திப்பல்லும் தான் அவருடைய அழகை மெருகூட்டியது, ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்க வைத்தது. அவர் தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு திரைப்படங்களும் சிறப்பென்று தான் சொல்ல வேண்டும். சில திரைப்படங்கள் அப்படி இப்படி என்று இருந்தாலும், என்றால் எல்லா படங்களும் ஹிட்ஸ் கொடுத்து விடுவதில்லை, எல்லா படங்களும் வெற்றியை அளித்து விடுவதில்லை. இருந்தாலும் மோகன் என்ற பெயரை கூறும்போது உடனே மௌனராகம் என்ற ஒரு திரைப்படம் மனதில் வந்துவிடும். அவர் வில்லனாக அல்லது எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்த படமாக விதியையும் மனதில் கொண்டு வந்து விடலாம். ஒரு கதாநாயகனாக சிறப்பான வழியில் வந்து கொண்டிருந்த மோகன் திடீரென விதி என்ற ஒரு திரைப்படத்திற்கு சரி சொல்லி அதில் நடித்திருந்தது அவருடைய நடிப்புக்கான சவால், அவர் ரசிகர்களிடம் வச்சிருந்த நம்பிக்கையும் தான். அதையும் கூட ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அத்திரைப்படம் சிறப்பாக ஓடியது. இவருடைய பல திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்களாக வெள்ளி விழா கொண்டாடியதாக சொல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் ரஜினி, கமல் இருவருக்குமே சவாலாக போட்டியாக இவருடைய திரைப்படங்கள் திரையரங்குகளை ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கிறது. இவருடைய படங்கள் வெற்றி விழா கொண்டாடியதற்கு காரணம் என்று பார்ப்போமேயானால் முக்கியமாக இளையராஜாவின் இசையைத்தான் சொல்ல வேண்டும். இவருடைய படங்கள் சிறப்பாக இருக்காவிட்டாலும், நல்ல கதை கொண்டு படங்கள் ஆக இருக்காவிட்டாலும், இசையால் பாடல்களால் எங்கள் உள்ளங்களை கவர்ந்து விட்டவர் இசைஞானிதான். இசைஞானி இசையமைத்திருந்தாலும் ஏனோ எங்களுக்கு மோகன் பாடுவது போலவே அத்திரைப்படத்தில் அப்பாடல்கள் அமைந்திருக்கும். அவர் கொடுத்த அத்தனை பாடல்களும் மோகனுக்கு சிறப்பான பாடல்களே. இன்று வரை எங்கள் மனதில் இடம் பிடித்திருப்பது இசைஞானியின் பாடல்கள் என்றுதான் கூற வேண்டும். இவர் விதி படத்தில் திருமறையான ஒரு கதாநாயகனாக வந்தாலும் கூட மணிவண்ணன் இயற்றிய 100வது நாளில் முழுவதுமாக நெகட்டிவ் ரோலை எடுத்து நடித்திருக்கிறார் மோகன். அதுவும் அவருடைய துணிச்சலை காட்டுகிறது. வெறும் 12 நாட்களில் இயக்கப்பட்ட இத்திரைப்படத்தை மணிவண்ணன் எப்படித்தான் இயக்கி முடித்தாரோ தெரியவில்லை. ஆனால் ரசிகர்களை அது மிகவும் கவர்ந்த திரைப்படமாக வெளிவந்திருக்கிறது. முதல் கிரைம் படம் என்று கூட கூற முடியும் அளவுக்கு இத்திரைப்படம் திரையரங்குகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மோகனுடைய 100வது நாள் திரைப்படத்தை பார்த்துவிட்டு ஒருவர் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் 8 பேர்களை கொலை செய்ததாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
இது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. இப்படியான பல கதாநாயகன்கள், நான் முன்னமே ராமராஜனை பற்றி பேசியிருந்தேன். சிறப்பான கதாநாயகர்கள், ஆடம்பரம் இல்லாத கதாநாயகர்கள், எந்த பாத்திரத்தோடும் எந்த கதையோடும் இலகுவாக ஒட்டி நடிக்கக்கூடிய கதாநாயகர்கள் எல்லாம் ஏன் தமிழ் திரையுலகை விட்டு விலகிச் சென்றார்கள் என்று புரியவில்லை. ஆனால் அவர்கள் மறுபடியும் தமிழ் திரையுலகிற்கு வர ஆசைப்படுகிறார்கள். ரசிகர்கள் தான் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்று தெரியவில்லை. டி ராஜேந்திரனும் அப்படித்தான். சிறப்பான திரைப்படங்களை கொடுத்து பெண்களை அதிகம் கவர்ந்தவர் அவர். இடையில் ஏதோ இடைவெளி வந்துவிட மறுபடியும் முயற்சி செய்து பார்த்தார். ஆனால் அவரை மறுபடியும் கதாநாயகனாக ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லாத போது சிறு சிறு வேடங்களில், சிறப்பு வேடங்களில் நடித்து ரசிகர்களை குளிர வைத்துக் கொண்டிருக்கிறார் டி ராஜேந்திரன். அப்படி இவர்கள் வரப்போகிறார்களா அல்லது மறுபடியும் கதாநாயகர்களாக மட்டுமே வலம் வர ஆசைப்படுகிறார்களா என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். நன்றி, வணக்கம்.